திருப்பூர் மாநகர காவல்துறை சார்பில் சர்வதேச போதை பொருள் விழிப்புணர்வு நிகழ்ச்சி. திருப்பூர் மாநகர காவல்துறை சார்பில் திருப்பூர் ஜெய்வாபாய் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சர்வதேச போதை பொருள் விழிப்புணர்வு பேரணி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திருப்பூர் மாநகர காவல் ஆணையாளர் பிரவீன்குமார் அபினவ் கலந்து கொண்டு பள்ளி மாணவிகள் மத்தியில் போதைப் பொருட்களால் வரும் தீமைகள் குறித்து பள்ளி மாணவிகள் மத்தியில் எடுத்துரைத்தார். இதில் திருப்பூர் வடக்கு மாநகர காவல் உதவி ஆணையாளர் ராஜராஜன், திருப்பூர் தெற்கு காவல் நிலைய ஆணையர் அசோக் கிரிஸ் யாதவ் மற்றும் திருப்பூர் வடக்கு காவல் நிலைய உதவி ஆணையாளர் அனில்குமார், திருப்பூர் தெற்கு காவல் நிலைய உதவி ஆணையாளர் நாகராஜ், வடக்கு காவல் நிலைய ஆய்வாளர் உதயகுமார், திருப்பூர் மதுவிலக்கு பிரிவு ஆய்வாளர் பிரபா தேவி, திருப்பூர் மதுவிலக்கு சிறப்பு உதவி ஆய்வாளர் கென்னடி, அதிகாரிகள், பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மற்றும் பள்ளி மாணவிகள் கலந்து கொண்டு போதை பழக்கத்தினால் வரும் தீமைகள் குறித்து கவிதைகள், கட்டுரைகள் வாயிலாக விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு திருப்பூர் மாநகர காவல் ஆணையாளர் பிரவீன்குமார் அபினவ் சான்றிதழ் பரிசளித்து வெகுவாக பாராட்டினார்.
எத்தனை பேர் நினைக்கிறீங்க? கை தூக்குங்க பார்க்கலாம். யார் இந்த மாதிரி நினைக்கிற? கை தூக்குங்க பார்க்கலாம். ரெண்டு பேர் கை தூக்கல. சரி, ஓகே. அந்த கேள்வி உங்க மனசுல இருக்கும்ன்றது எனக்கு தெரியும். அதுக்கு என்ன பதில்ன்றது சொல்றதுக்கு தான் நான் இங்க வந்திருக்கேன். கண்ணை காப்பதும் இமைன்னு சொல்லுவோம், கரெக்டா? கண்ணை இமை காப்பது போல எதுவுமே காக்கக்கூடாது. அது வந்து நம்ம வந்து அந்த ஒரு பழமொழியாக வந்து வச்சிருக்கோம். ஒரு குலத்தை காப்பது யாரு?